மயிலாடுதுறையில் மயூரநாதர் கோயில் வரலாறு. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தொன்மையான மற்றும் தேவாரப் பாடல் பெற்ற திருத்தலம் ஆகும். ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகாது என்ற பழமொழி இதன் சிறப்பை குறிக்கிறது. புராணக் கதை. பார்வதி தேவியின் சாபம். ஒருமுறை தட்சன் நடத்திய யாகத்தில் சிவபெருமானின் கட்டளையை மீறி பார்வதி தேவி கலந்து கொண்டார். இதனால் கோபமடைந்த சிவன் பார்வதியை மயில் மயூரா வடிவம் எடுக்கும்படி சபித்தார். மயிலாக வழிபாடு. சாபம் பெற்ற பார்வதி தேவி மயில் வடிவம் எடுத்து மயிலம்மை என அழைக்கப்படுகிறார். காவிரிக்கரையில் அமைந்துள்ள இத்தலத்தில் சிவபெருமானை நோக்கி தவமிருந்தார். மயூர தாண்டவம். அம்பாளின் தவத்தை ஏற்றுக்கொண்ட சிவன் அவளுக்கு கௌரி தாண்டவம், மயூர தாண்டவம் என்றும் அழைக்கப்படுகிறது, ஆடி தரிசனம் தந்தார். அதன் பிறகு அம்பாள் சுயரூபம் பெற்றார். பெயர் காரணம் மயில், மயூரம், ஆடிய, ஆடுதுறை இடம் என்பதால் இத்தலம் மயிலாடுதுறை என்றும் இங்குள்ள இறைவன் மயூரநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்பாள் அபயாம்பிகை அல்லது அஞ்சல் நாயகி என்று அழைக்கப்படுகிறார். பிற சிறப்பு. காசிக்கு சமமான ஆறு திருத்தலங்களில் ஆறு காசி தலங்கள் மயிலாடுதுறையும் ஒன்றாகும். பிரம்மா இத்தலத்து இறைவனை பூஜித்ததாகவும் வரலாறு கூறுகிறது. கோயிலின் அமைப்பு. இக்கோயில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என கல்வெட்டு குறிப்புகள் கூறுகின்றன. முந்தைய காலங்களில் திருப்பணிகள் பல மன்னர்களால் செய்யப்பட்டுள்ளன. திருஞான சம்பந்தர் இரண்டு பதிகங்களும் திருநாவுக்கரசர் ஒரு பதிகமும் பாடிய சிறப்பு இக்கோயிலுக்கு உண்டு. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக தானாகத் தோன்றியவர் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இரண்டு யு கடை முகம் மயிலாடுதுறை. கடைமுகம் என்பது மயிலாடுதுறையில் உள்ள காவேரி துலா கட்டத்தில் நிகழும் ஒரு முக்கியமான புனித நீராடல் நிகழ்வை குறிக்கிறது. இது நகரின் வணிகப் பகுதியையும் சந்தை முகம் முக்கியமாக குறிக்கும். கடைமுகம் என்பதன் முக்கியத்துவம். புனித நீராடல். ஐப்பசி மாதம் முழுவதையும் துலா மாதம் என்று சைவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஐப்பசி மாதம் முழுவதும் கங்கை, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் தேவர்கள், முனிவர்கள், சப்த கன்னியர்கள் இங்கே சங்கம் ஆகிறார்கள்.